ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி சாய் குடிக்க என்ன ஸ்நேக் வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எனக்கு பிடிச்ச சாப்பாடு பார்த்துங்க, ரோல்ஸ். இதுக்கு முட்டை இருக்குது. இது வந்து சம்பூசா. நான்லாம் டீ எல்லாம் குடிக்க மாட்டேன். நான் வந்து குடிக்கிறத கட்டன் சாய் மட்டும்தான். சரியா? பார்த்தீங்களா, இது முட்டை முட்டை இது மற்றது வந்து ரோல்ஸு, இது வந்து சம்பூசா, காய்கறி சம்பூசா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இதுவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. இந்த கட்டன் சாய்க்குமே சூப்பராக இருக்கும். இந்த இந்த கொஞ்சம் வெளிநாட்டில் வந்து குளிர், அதனால இது சூப்பராக இருக்கும். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை போயிட்டு வரேன். டாட்டா, பாய்.